திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரை அடுத்த ஈட்டிவீராம்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட ராக்கியாபட்டி பகுதியில் 2.8 ஏக்கர் பரப்பளவுள்ள அரசு புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமித்து குமரன் குன்று என்ற பெயரில் முருகர், விநாயகர், சிவலிங்கம், நந்தி உள்ளிட்ட சன்னதிகள் அமைக்கப்பட்டு செல்வமுத்து குமாரசுவாமி திருக்கோயில் கட்டப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த ஆக்கிரமிப்பு தொடர்பாக அவிநாசி வட்டாட்சியர் சந்திரசேகர் தலைமையில் வருவாய்த்துறையினர், அவிநாசி காவல் துணை கண்காணிப்பாளர் சிவகுமார் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் போலீஸ் பாதுகாப்புடன் பொக்லைன் இயந்திரம் மூலம் கோவிலை இடித்து அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியை சேர்ந்த பெண்கள், ஆண்கள் என ஏராளமானோர் கண்ணீர் மல்க அழுது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போலீசார் மற்றும் பொதுமக்களிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து போலீசார் கோவில் வளாகத்தில் இருந்து பொதுமக்களை வெளியேற்றினர். சம்பவ இடத்தில் பதட்டமான சூழல் நிலவுவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக அப்பகுதியை சேர்ந்த நபர் தொடர்ந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட நிலம் வருவாய்த்துறைக்கு சொந்தமானது என 2010ஆம் ஆண்டு தீர்ப்பளிக்கப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அந்த தீர்ப்பின் அடிப்படையிலேயே இன்று ஆக்கிரமித்து கட்டப்பட்ட கோவிலை வருவாய்த்துறையினர் போலீசார் பாதுகாப்புடன் அகற்றியதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.